வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். நாங்கள் தற்போது எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், பூநகரி வாடியடி ஆலடி சந்தியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். பூநகரி நாகதேவன்துறை பூநகரி பரந்தன் வீதியை சந்திக்கின்ற அந்த பகுதியில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி உங்களுக்கு தெரியும், அதிகளவு மக்கள் நடமாடுகின்ற ஒன்று கூடுகிற ஒரு இடமாகத்தான் காணப்படுகிறது. இந்த இடத்தில் பல்வேறு வர்த்தக நிலையங்கள் இங்கே அமைய பெற்றிருக்கின்றன. முச்சக்கர வண்டிகளினுடைய தரிப்பிடம் இருக்கிறது. அது மட்டுமில்லாது முக்கியமாக பேருந்தினுடைய தரிப்பிடம் இருக்கிறது, வர்த்தக நிலையங்கள் இருக்கிறது, புராதன தொல்பொருள் சின்னமான பூநகரி கோட்டை இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏனைய தொழில் வழங்குகின்ற நிலையங்கள் இருக்கின்றன. அப்படியாக இருக்கின்ற போது இங்கே இப்போ அதிகமாக மக்கள் கூடுகிறார்கள். முக்கியமாக பாடசாலை மாணவர்கள் தொடக்கம் சிறுவர்கள், முதியவர்கள் என்று சொல்லி அனைவரும் இந்த இடத்துல தான் அதிக நேரம் தரித்து நிற்கிற நிலைமைகள் காணப்படுகின்றது வழமை. இப்போ இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது இந்த மக்களுடைய அவசர நிலைமையை போக்கக்கூடிய ஒரு பொது மலசல கூட வசதியொன்று இந்த பகுதிகளில் காணப்படாத நிலைமை காணப்படுகிறது. அப்போ இவர்களுடைய இந்த அடிப்படை பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த இடத்தில் ஒரு அடிப்படை வசதியான மலசல கூட வசதியை இன்று வரை பூநகரி பிரதேச சபையினர் அவர்களுடைய பொருத்தமான இடத்தில் அவர்களுக்கு அமைத்து கொடுக்க தவறியிருக்கிறார்கள். இது தொடர்பாக என்னிடம் பல முறை அவர்கள் இந்த பகுதியினர் என்னிடம் கூறிய போது நான் அதனை சற்று தாமதித்திருந்தேன், இனியாவது கட்டி கொடுப்பார்கள் என்று. ஆனால் இதுவரை அவர்களுக்குரிய ஒரு மலசல கூட வசதியொன்று இன்று வரை ஏற்படுத்தி கொடுக்காத நிலைமை காணப்படுகிறது. இங்கே பாதசாரிகள், அதாவது வீதியோர வியாபாரிகள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பூநகரி வாடியடி சந்தி என்பது யாவருக்கும் தெரிந்த இடம், நாகதேவன் துறை பிரசித்தி பெற்ற இடம். ஆகவே இவற்றையெல்லாம் தெரிந்திருக்க உங்களுக்கு தெரிந்திராமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே இந்த பகுதி உங்களுக்கு தெரியும், மீள்குடியேற்றத்துக்கு முன்பு இந்த பகுதி தான் முக்கிய வர்த்தக மையமாக காணப்பட்டதும் யாவரும் அறிந்ததே. இப்படி இருக்கின்ற போது இங்கே மக்கள் ஏராளமானவர்கள் இங்கே தரித்து நின்று செல்கிற நிலைமை இருக்கிறது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது மக்களுடைய அவசர அடிப்படை வசதியான இந்த மலசல கூட வசதியை பூநகரி பிரதேச சபையினர் இன்று வரை அவர்களுக்கு அமைத்து கொடுக்கவில்லை. இங்கே ஆகவே இந்த மக்கள் தங்களுடைய அவசர நிலைமைகளை போக்கிக் கொள்வதற்கு அயலில் இருக்கிற பாழடைந்த கட்டிடங்கள், புல்லுகள், வர்த்தக நிலையங்களினுடைய பின்பகுதிகளில் ஆண்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்கிறார்கள். ஆனாலும் இங்கே இருக்கிற முதியவர்கள் தொடக்கம் பெண்கள் மற்றும் மாணவிகள் அவசர நிலைமைகளின் போது எங்கு செல்வதென்று தெரியாத நிலைமையில் தான் அலைகிறார்கள். முக்கியமாக இங்கே வாருங்க, நான் ஒரு மலசல கூடம் ஒன்றை பூநகரி பிரதேச சபையினர் அமைத்திருக்கிறார்கள். எங்கே அமைத்திருக்கிறோம்? பூநகரி பிரதேச செயலகத்துக்கு அருகாமையில் அமைத்திருக்கிறார்கள். அது இங்கே அந்த ஆலடியில் இருந்து, நான் சொல்கிற ஆலடி சந்தியில் இருந்து கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு அப்பால் வருமென்று நினைக்கிறேன். இந்த பாருங்க, இதுதான் முனியப்பர் ஆலயம். இங்கே இருந்து மிக தொலைவில் தான் அந்த மலசல கூடம் அமைஞ்சிருக்கிறது. வாங்க, அந்த மலசல கூடம் எப்படி இருக்குதுண்டாவது ஒரு எட்டி பார்ப்போம். வாங்க, இந்த ஒரே புல்லு காடு, இதுக்குள்ளால் அங்கே இருந்து ஓடி வரும்போது இடையிலேயே எல்லாமே நடந்துடும். அவ்வாறான தூரத்தில் தான் இருக்குது. அதை விட ஒரே புல்லுக்காடு, விஷ ஜந்துக்கள் இங்கே அதிகளவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த புல்லேந்தாண்டி இஞ்சி ஓடி வந்தால் மனுஷன் போவானா இதுக்குள்ளே? அவ்வளவு மோசமான நிலைமையில தான் இந்த மலசல கூடங்கள் இருக்கிறது. உள்ளுக்குள்ளே எட்டி பார்த்தாலே சக்தி வருகுது. அப்போ இவ்வளவு நேரம் என்று அதுக்குள்ளே யார் இருக்க முடியும்? அதை கூட சுத்தப்படுத்தி கொடுக்க முடியாத சுகாதார நிலைமையில், சுகாதாரம் அற்ற நிலைமையில தான் இந்த மலசல கூட வசதி இருக்கிறது. அவர்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு ஒரு மலசல கூட வசதி அமைத்து கொடுக்க வேணும். அதை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று இருக்கிறார்கள் போலும். ஆனால் பூநகரி பிரதேச மக்களை பொறுத்த மட்டில் அல்ல இங்கே தரித்திருக்கிறவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் தங்களுடைய தேவையை, அதாவது அவசர நிலைமையை போக்கிக் கொள்ள முடியாத நிலைமைக்குத்தான் இன்று வரை இந்த பூநகரி பிரதேச சபை இவற்றை பார்த்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வர்த்தக நிலையங்களுக்கு வேண்டிய வரியை அறவிடுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட அந்த வர்த்தக நிலையத்தினுடைய ஒரு கடையினுடைய குத்தகை 30 லட்சத்துக்கு மேற்பட்ட வகையிலே அறவிட்டிருக்கிறார்கள். அப்போ இவ்வாறானவற்றை பெற்றுக்கொள்பவர்கள் இந்த மக்களுக்குரிய அடிப்படை வசதியை செய்து கொடுக்க தவறி இருக்கிறார்கள். இது இங்கே பாருங்க, இதில் இது கலைக்கதிர் கல்வி நிலையம் முன்னர் இருந்த இடம் உண்டு. இதில் ஒரு மலசல கூடத்துக்குரிய ஒரு அடித்தளம் ஒன்று இருக்கிறது. அவர்கள் கேட்கிறார்கள், இதையாவது இப்போதைக்கு தற்காலிகமாக தங்களுக்கு இதை மறைத்து அடைத்து இது ஒரு மலசல கூடம் என்று சொல்லி ஒரு போர்ட் பலகையை போட்டாவது தருகிற போது தாங்கள் இதனை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் என கூறுகிறார்கள். முக்கியமாக பாருங்கள், இதுக்கு ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்கிறது. நான் இன்றைக்கு தான் பார்த்தேன். அதாவது முனியப்பர் ஆலயத்தினுடைய வட கிழக்கு பகுதியிலே இந்த புல்லு காட்டுக்குள்ளே இருக்குது. ஆகவே இந்த பகுதியில் ஒரு மலசல கூட வசதி இருக்காமையினால் மக்கள் தங்களுடைய அவசர நிமித்தம் ஓடி வருகிற போது இந்த கிணத்தில் தவறி விழுந்தா கூட யாரும் இவர்களை கண்டுகொள்ள முடியாத ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் காணப்படுகிறது. எனவே பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இந்த பேருந்து தரிப்பிடத்துக்கு பின்புறமாக ஒரு சிறந்த பொது மலசல கூடத்தை அமைத்து அதனுடைய பெயர் பலகையை இட்டு அதை பராமரிப்பதற்கு மக்களிடம் பணம் அறவிட்டால் கூட பரவாயில்லை, அவ்வாறான ஒரு சிறந்த மலசல கூடத்தை அமைத்து இந்த இதனுடைய தங்குகின்ற பயணிகள் மற்றும் வர்த்தகர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு செயற்படுவீர்கள் என நம்புகிறோம். இதனை விடுத்து நாங்கள் பூநகரி பிரதேச செயலகத்துக்கு அருகாமையில் இருக்கிற அந்த பழுதடைந்ததை திருத்தி கொடுப்போம் என முயற்சிப்பீர்களாக இருந்தால் இந்த காலத்தில் இவ்வளவு தூரம் ஒரு பெண் மலசல கூடத்துக்கு சென்று வருவது இவ்வளவு ஆபத்தானது என்பதையும் இங்கே மாணவிகள் தொடக்கம் அதைவிட முதியவர்கள் இவ்வளவு தூரம் நடந்து செல்வதென்பது இவ்வளவு முடியாத காரியம் என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு மக்களுக்கு தேவையான பொருத்தமான இடத்தில் ஒரு மலசல கூடத்தை அமைத்து கொடுப்பீர்கள் என நம்புகிறோம். அன்பான எமது உறவுகளே, நாங்கள் எங்களுடைய உறவுகள் அனைவரும் இதிலே தரித்து நின்று பயணிக்கின்றோம். ஆகவே இந்த விடயத்தை நான் வெளிக்கொணர்ந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளங்களூடாக இதனை ஷேர் பண்ணுகின்ற போது இந்த விடயம் பலருக்கு சென்று இந்த இடத்தில் ஒரு உரிய மலசல கூடம் ஒன்று அமைப்பதற்கு உங்களுடைய பங்களிப்பும் கிடைக்கும் என கூறிக்கொள்வதோடு இங்கே இது சம்பந்தமாக இங்கே இருந்த ஒரு வர்த்தகரிடம் நான் இது சம்பந்தமாக வினாவிய போது அவர் கூறிய அந்த விடயத்தையும் இந்த காணொலியோடு இணைத்திருக்கிறேன். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
மலசல கூட பிரச்சனை வந்து பொதுவாக பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த வார பஸ்ஸில் வார பிரியாணிகள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிற ஜனங்கள் வந்து பொதுவாக இருந்து ஒரு வாடிக்கையாளர் ஒரு பொது மலசல கூடம் இல்லை போகிறதுக்கு அவஸ்தைப்படுது. அந்த அவஸ்தையை இந்த பிரதேச சபை இது வரையிலையும் கவனிக்க இல்லை. பூநகரியில் இந்த வாடியடி ஆலமரத்துக்குள்ளே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. மற்ற மன்னார் ரோடு திரும்புகிற சந்தியில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. எனவே இதை கருத்தில் கொண்டு பூநகரி பிரதேச சபை கவனத்தில் எடுத்து இந்த மக்களுக்கு உரிய டொய்லெட் பிரச்சனையை தீர்த்து தருமாறு நானும் ஒரு பூநகரியில் ஒரு வாணிப நிலையத்து உரிமையாளர் தான் கதைக்கிறேன், அரியணையான் ஜோசப் ஆனந்தன். எனவே இந்த பூநகரி பிரதேச சபை இதை கவனத்தில் கொண்டு கட்டாயம் ஒரு மலசல கூடத்தை பொதுவாக நியமித்து தர சொல்லி கேட்கிறேன்.